தேவைப்பட்டால் இஸ்ரேலை இராணுவ ரீதியாக எதிர்கொள்ள ஹெஸ்புல்லா குழு முழுமையாக தயாராக இருப்பதாக அதன் தலைவர் நயீம் காசிம் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கடந்த 2006 ஹிஸ்புல்லாவை அழிக்க புறப்பட்ட இஸ்ரேல் படைகள் 33 நாட்களுக்கு பிறகு ஐநா மன்றத்தின் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் கீழ் வெளியேறியதையும் நயீம் காசிம் நினைவுபடுத்தியுள்ளார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மற்றும் அமெரிக்க ஆதரவு பிராந்திய அழுத்தங்களால் லெபனான் அச்சுறுத்தலை எதிர்கொள்கிறது என்றும் அவர் எச்சரித்துள்ளார். தொடர்ந்து கருத்து வெளியிட்டுள்ள அவர், இஸ்ரேல் எல்லை மீறினால் தற்காப்பு அவசியமான ஒரு நிலையை அடைந்தால் நாங்கள் வெற்றி அல்லது தியாகத்திற்கு தயாராக இருக்கிறோம். மேலும் எந்த ஒரு அச்சுறுத்தலின் கீழும் சரணடைவதற்கோ அல்லது நமது ஆயுதங்களை இஸ்ரேலிடம் ஒப்படைப்பதற்கோ இடமில்லை. இஸ்ரேலின் அத்துமீறல்களை அமெரிக்கா ஆதரிக்கின்றது. இஸ்ரேலின் கடந்த கால மீறல்களை கண்டுகொள்ளாமல் ஹெஸ்புல்லாவின் ஆயுத குறைப்புக்கான கோரிக்கைகளை மீண்டும் முன்வைக்கும் ஒரு புதிய ஒப்பந்தத்தை திணிக்க முயற்சிக்கின்றது. இதே நேரம் சிரியா, காசா மற்றும் பரந்த பிராந்தியத்தில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்துகின்றது. ஒரு பெரிய இஸ்ரேலிய விரிவாக்க நடவடிக்கைகள் ரகசியமாக முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கு வழக்கம் போல அமெரிக்க நிர்வாகம் ஒத்துழைப்பு வழங்குகின்றது. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பது மட்டுமல்ல, விரிவாக்கம் செய்து வலுக்கட்டாயமாக நிர்வகித்து தங்களுக்கு சாதகமாக ஆணையிடுகிறது என்றும் காசிம் விளக்கம் அளித்துள்ளார். ஹெஸ்புல்லாவை நிராயுத பாணியாக்குவது லெபனான் மீதான இஸ்ரேலிய அமெரிக்க ஆதிக்கத்திற்கான கடைசி தடையை நீக்குவதாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.